தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வருவது உறுதி என்றும் அதை யாராலும் மாற்ற முடியாது என்றும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் தோமையார்புரத்தில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பாக சமூக சமத்துவ மாநில மாநாடு கட்சியின் தலைவர் ஜான் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan மற்றும் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன் மற்றும் நத்தம் விஸ்வநாதன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். மாநாட்டில் பேசிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வருவது உறுதி, அதை யாராலும் மாற்ற முடியாது என்று கூறினார்.
நிச்சயமாக உறுதியாக சொல்கிறேன், தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வருவது உறுதி, உறுதி, யாராலும் மாற்ற முடியாது. அதற்கு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய தேர்தலில் ஒற்றுமையாக இருந்து பாடுபட்டு இந்த ஆட்சியை வீட்டுக்கு விரட்டி தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சியை உருவாக்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய தலைமையிலே ஒரு தமிழகத்திலும் ஆட்சி மாற்றம் வர வேண்டும். அண்ணன் EPS அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும்.